ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிர தோஷத்தை நீக்கும் ஏலக்காய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களின் அருளால் தான் ஒருவர் நன்றாக வாழ்வதும் மோசமான நிலைக்கு போவதும் அமைகிறது. நவக்கிரகங்கள் நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் செயல்படுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கிரகமும் பிற கிரகத்துடன் வந்து சேரும் பொழுதோ அந்த சேர்க்கையின் பலனாலும் நமக்கு பாதிப்புகள் என்பது உண்டாகும். பிறப்பு ஜாதகத்தில் வந்து நவக்கிரகங்கள் அமைந்திருக்கும் இடம் மட்டுமே தான் நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் நடக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய பெயர்ச்சிகள், சேர்க்கைகள் போன்றவை வந்து பிரபஞ்சத்தின் அடிப்படையில் நடைபெறுகிறது. இப்படி நடைபெறுவதால் தான் பலருக்கும் வந்து சாதகமான சூழ்நிலையும் வந்து உண்டாகும், பாதகமான சூழ்நிலையும் வந்து உண்டாகும். இதில் வந்து சுக கிரகங்கள் என்று அசூப கிரகங்கள் என்றும் இரு வகைகளாக வந்து பிரிக்கிறது உண்டு. சுப கிரகங்களின் வந்து ஒருவராக பார்த்தீங்கன்னு சொன்னால் திகழக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணவரவை தருவதோடு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவர். இவரால் ஏதேனும் தோஷங்கள் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தம்பதிக்கு இடையே வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதோடு பண நெருக்கடியும் வந்து சந்திக்க நேரிடும். அப்படிப்பட்ட சுக்கிர தோஷத்தை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்குவதற்கு பலவிதமான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் வந்து இருக்கிறது. சுக்கிர பகவானுக்குரிய அதி தேவதை மகாலட்சுமி தாயார். அதாவது மேலும் வெள்ளிக்கிழமை உகந்த கிழமையாக இருக்கிறது. சுக்கிர பகவானுக்குரிய பொருட்கள் என்று சில பொருட்கள் வந்து இருக்கிறது. அந்த பொருட்களை நாம் அன்றாடம் பயன்படுத்துவதன் மூலம் கூட சுக்கிர தோஷத்துல இருந்து நம்மளால் விடுபட முடியும். அதுலேயும் குறிப்பாக சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில நாம் பயன்படுத்தும் பொழுதும் விரைவில் வந்து சுக்கிர தோஷத்துல இருந்து வெளிவர முடியும். அப்படிப்பட்ட பொருட்களும் வந்து மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது தான் வாசனை மிகுந்த ஏலக்காய். ஏலக்காயை பயன்படுத்தி தான் பலவிதமான தாந்திரிக பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நாம் மேற்கொள்வதுண்டு. ஏலக்காயின் நறுமணம் காரணமாக தான் ஏலக்காயை நாம் பயன்படுத்தும் பொழுதும் தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டாகும் என்று கூறப்படுகிறது. ஏலக்காயை மாலையாக தயார் செய்து தெய்வங்களுக்கு சாற்றி வழிபாடு செய்வதன் மூலமும் நாம வேண்டிய வரத்தை வந்து தெய்வங்கள் அருள்வார்கள் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் சுக்கிரதோஷத்துல இருந்து முற்றிலுமாக நம்மளை வெளிவர செய்யும். ஒரு லிட்டர் தண்ணீரை எடுத்து ஒரு பாத்திரத்துல வந்து ஊற்றிக்கொள்ளுங்கள். அதில் பத்து ஏலக்காயை போட்டு அந்த ஏலக்காயின் சாரம் முழுவதும் தண்ணீரில் இறங்கும் வரை கொதிக்க வைத்து கொள்ளுங்கள். பிறகு அதை வந்து வடிகட்டி ஒரு போட்டில் ஊற்றி வச்சு கொள்ளுங்கள்.
ஏலக்காய் தண்ணீர் தயாராகி விட்டது. அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஏலக்காயை வந்து தண்ணீரை சிறிதளவு கலந்து குளித்து வரணும். அதே போல் குளிப்பதற்கு முன்பாக முகம், கை, கால்களின் தயிரை வந்து தடவி கொண்டோம் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குளிக்கணும். தயிரும் வந்து ஏலங்காயும் வந்து மகாலட்சுமி மற்றது சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்தியதாக இருக்கிறது. இதை நாம் தொடர்ச்சியாக செய்தோம்னு சொன்னால் நம்மளை பிடிச்ச தரித்திரம் நீங்குவதோடு சுக்கிர தோஷமும் விலகும். மகாலட்சுமியின் அருளால் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளும் வாழ்க்கையில் உண்டாகும். வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடிய இந்த ஏலக்காயை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் சுக்கிர தோஷத்தில் இருந்து நம்மளை விடுவிக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து முழு பலனையும் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.